மாசுபடுதல் மாடல் செஞ்சுருக்காங்கப்பா. பாருங்க, தொழிற்சாலைகளிலிருந்து வெளியேறக்கூடிய வாயுக்கள், தொழிற்சாலையிலேருந்து வெளியேறுது வாயுக்கள் இல்லையா? இந்த வாயுக்கள்னால காற்று மாசுபடுது. அப்புறம் வாகனங்கள் பாருங்க, எல்லாரும் என்ன பண்ணுறோம்? வீட்டில் இருசக்கர வாகனங்கள் எடுத்துட்டு காரு பைக்கெல்லாம் எடுத்துகிட்டு போகிறோமா? பக்கத்தில் இருக்கிற கடைக்கு போகிறக்கு கூட நம்ம இருசக்கர வாகனங்களை பயன்படுத்துகிறோம். அந்த மாதிரி பயன்படுத்தும் போது அந்த வாகனத்துலேருந்து வெளியேறக்கூடிய கார்பன் டை ஆக்சைடு வாயுவெல்லாம் என்ன பண்ணுது? காற்றை மாசுபடுத்துது. ஓகே, அதை தவிர்க்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால் சைக்கிள் வச்சுருக்குறாங்க பாருங்க இல்லையா? மிதிவண்டியை பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்கிறோம். பக்கத்தில் வந்து காமிமா, மிதிவண்டியை பயன்படுத்தணும்னு சொல்கிறோம். பொது போக்குவரத்து, ட்ரெயின், பஸ்ஸு இதெல்லாம் யூஸ் பண்ணி எல்லோரும் சேர்ந்து மொத்தமாக போனோம்னா காற்று மாசுபடுறதை கொஞ்சம் குறைக்கலாம், தவிர்க்கலாம் அப்படிங்கிறது. அடுத்தது மரங்களை வெட்டக்கூடாது, மரங்களை நிறையா வளர்த்தணும் அப்படிங்கிறது. அடுத்தது இங்கே பாருங்க, அமிலமழை. அமிலமழை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா வாகனந்து வெளியேறக்கூடிய அந்த carbon dioxide, sulphur dioxide, nitrogen dioxide போன்றவை மழைநீரில் கரைஞ்சு அமிலமழையை தோற்றுவிக்குது. ஓகேவா? அதுக்கப்புறம் பட்டாசுகளை வெடிக்கக்கூடாது, விதற்கழிவுகளை கழிவுகளை எல்லாம் எரிக்கக்கூடாது. ஓகேவா? அப்புறம் பாருங்க, இன்னைக்கு நிலக்கரி, பெட்ரோல் வச்சுருக்காங்க. நிலக்கரி, பெட்ரோல் போன்ற வாயுக்களை எல்லாம் என்ன பண்ணக்கூடாது?
யூஸ்
இதெல்லாம் பயன்படுத்தக்கூடாது. அப்போ வந்து நிறைய காற்று மாசுபடும் அப்படிங்கிறக்காக வச்சுருக்காங்க. ஓகேவா? சரி, நல்லா செஞ்சுருக்காங்களா?
மிஸ் நல்லா செஞ்சுருக்காங்க.
சரிப்பா, ஓகே.